அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். கேரளா குரு ஜோதிஷாலயத்தின் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு எல்லாருக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நம்மளுடைய இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறது மகரம், மேசம், சிம்மம், கன்னி, ரிஷபம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் உள்ள சில சில பிரச்சனைகளுக்கு ஒரு பொது பரிகாரம் சொல்ல போகிறோம். இந்த 5 ராசிலையுமே குடும்ப பிரச்சனை இருக்கும். இப்போது குடும்ப பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மனைவி பிரிதல், பிரிந்தவர்கள் ஒன்று சேரவும், மனைவி பிரிதல், பிரிந்தவர்கள் ஒன்று சேரவும் உள்ள ஒரு பரிகாரமாக நம்ம இப்போ இதை சொல்ல போகிறோம். இந்த பரிகாரம் நம்மளுடைய நட்சத்திர நாள்லேயும் நம்ம பிறந்த நாள்லேயும் போய் செய்யணும். அந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தால் பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய சக்தி கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய சக்தி கிடைக்கும். அது என்ன வழிபாடு அப்படின்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். அந்த வழிபாடு என்ன? இங்கிருந்து மதுரை போய் மதுரையிலிருந்து சிவகங்கை, சிவகங்கையிலிருந்து காளையார் கோயில், காளையார் கோயிலில் சொர்ணகாளீஸ்வரர் சொர்ணகாளீஸ்வரி திருக்கோவில் அமைந்துள்ளது. பேருந்து நிறுத்தத்திலேயே இருக்குது திருக்கோவில். அந்த திருக்கோவிலுக்குள்ளே 3 சிவன் கோவில் இருக்குது. ஒன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சோமசுந்தரர் சன்னிதானம், அந்த மாதிரி 3 சிவன் கோவில் ஒரே திருக்கோவிலில் இருக்குது. அங்கே 3 நவகிரகங்களும் இருக்குது. அங்கே எல்லா நவகிரகங்களுக்கும் அர்ச்சனை பண்ணி நம்ம காலையிலிருந்து நம்ம இறை வழிபாட்டை தொடரணும். மாலை இரவு நேரம் வரை இறை வழிபாட்டை தொடர்ந்து இரவு நேரம் பள்ளியறை பூஜையும் பார்க்கணும். பள்ளியறை பூஜை பார்த்துட்டு நாம் மீண்டும் நம்மளுடைய அடுத்த நாள் காலையில் இறை தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம புறப்படணும். அடுத்த நாள் காலையில் இறை தரிசனம் முடிச்சுட்டு தான் அங்கேருந்து நம்ம புறப்படணும். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பிறந்த நாள்லேயோ, அதாவது பிறந்த நாள்னால் நம்ம பிறந்த கிழமை, ஒவ்வொரு பிறந்த கிழமையும் வரும்போதும் பிறந்த நட்சத்திரம் வரும்போதும் இந்த பரிகாரத்தை போய் பண்ணிட்டு வந்தால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். தாம்பத்திய ஜீவிதம் நல்லா இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுக்கு மெயினாக நம்ம வந்துட்டு பள்ளியறை பூஜை முழுசாக பார்க்கணும். அங்கே இருக்கிற அப்பர் சுந்தர சன்னிதானமெல்லாம் இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் பெருமாள் சன்னிதானம் இருக்குது. அதை எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு நாம் அந்த திருக்கோவிலில் திருக்கோவில் அருகிலேயே ஒரு ரூம் இது அறை எடுத்து வாடகைக்கு அங்கேயே அந்த 24 மணி நேரம் தங்கி இருந்து அடுத்த நாள் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரணும். அப்படி வரும்போது நமக்கு நல்ல குணம் கிடைக்கும். அதை நம்மளால் உணர முடியும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.